அனைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. ஒரு சோகமான விஷயம் என்னென்னா, இது முழுசாக வந்து இந்த வீடியோ பாருங்கள். முதல்ல வந்து என்ன டாபிக்னு நான் சொல்லிக்கிறேன். வட இந்தியர்களை வந்து இங்கே வந்து அதிகமான கம்பெனிகள், ஹாஸ்பிட்டல், தொழிற்சாலை, அதாவது ஒரு நாற்று நட கூட வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு எல்லா தொழிலும் வந்து அவங்க வந்து இறங்கிட்டாங்க. வட இந்தியர்கள் பற்றி தான் அதை வந்து இன்றைக்கி நான் பேசிக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க வந்து அறிவுள்ளவங்க, திறமையுள்ளவங்க, ஆனால் எப்படி பயன்படுத்தாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லி முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என்னென்னா, வட இந்தியர்களை வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து அந்த இடத்துல, அது மத்திய பிரதேசம், ஒரிசா, பீகார்லாம் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. தரிசு நிலமெல்லாம் அதிகம் அங்கே. நம்ம ஆளுங்க வந்து அவங்க இங்கே வந்து வேலை செய்யும்போது நம்ம இன்றைக்கி என்ன சூழ்நிலையில் இருக்கிறோன்னு நம்மளை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு லீவ் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கட்டிட வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், மற்ற வேலை செய்கிறவங்க, ஞாயிற்றுக்கிழமை லீவ் வரும்போது அடுத்த நாள் திங்கக்கிழமை சேர்ந்து சின்ன ஞாயிற்றுக்கிழமை சொல்லி ஒரு லீவ் போடுறோம். நம்ம என்னென்னா, இது பெரிய மிகப்பெரிய தவறு என்னென்னா சோம்பேறித்தனம். நம்ம வந்து ஒரு ஜாலியாக இருக்கலாம், இருக்கிறதுக்கு நல்லா வேலை செஞ்சு ஒரு நாளைக்கு ஜாலியாக இருங்க, தப்பு இல்லை. ஆனால் நாம் பண்ணுற தப்பே வந்து அந்த நாள் வேஸ்ட் பண்ணுறோம், அடுத்த நாள் வேஸ்ட் பண்ணுறோம், இடையிலும் வேஸ்ட் பண்ணுறோம். அப்புறம் அவன் வந்து நம்ம வந்து முந்நூறுரூவா ஒரு ஐநூறுரூவா கூலி வாங்குறேன்னா அவன் வந்து நானூறுரூவா கூலி வாங்குறான். அவனுக்கு வேலை வாய்ப்பு வந்து இல்லை. நம்ம வந்து என்னென்னா, ஒரு வேலை வந்து அவன் கீழ் மட்டத்தில் செய்கிறான் அப்படின்னு சொல்லி அவன் விடக்கூடாதுங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் அவன் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் செய்கிறான். நம்ம தமிழ்நாட்டில் எல்லா வேலை செய்கிறதுக்கும் எல்லா ஆளுங்களும் இருக்கிறோம். ஆனால் எதையும் வந்து கீழ்த்தரமாக நினைக்காம எல்லா வேலையும் வந்து நம்ம வந்து விரும்பி நம்ம செஞ்சோம்னா வேலைக்கு வந்து யார் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸே இருக்கிறாங்க, அட இந்த வேலைக்கு போய் சேர்ந்துட்டானே அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். ஏன்னா வட நாட்டுக்காரங்க வந்து இப்போ எல்லாமே எலக்ட்ரிக்கல் கடையிலேருந்து எல்லா கடையும் வந்து எல்லாம் வச்சு வந்து அவங்க வந்து பிழைப்பு வந்து முதலாளி வந்து முதலாளி ஆகிட்டானுங்க. ஆனால் அவங்க நாட்டுக்காரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்க இப்போ. அது வந்து நம்மளுக்கு யாருக்கும் தெரியாது, பண்ணிகிட்டு இருக்கிறாங்க வேலையை வந்து. அவங்க வந்து இங்கே வந்து எல்லா வேலையில வந்து ஈடுபடும் போது முதலாளிகள் ஆகும்போது நம்ம வந்து அத்தனை பேர் வெளியே போயிட வேண்டியதான். அந்த சூழ்நிலைக்கு வந்து நம்ம வரக்கூடாது. அதனால் எந்த வேலையும் கேவலம் நினைக்காம நம்ம புத்தி யூஸ் பண்ண, நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு புத்தி அறிவெல்லாம் ஜாஸ்தி, ஆனால் பயன்படுத்துகிற திறமை மட்டும் கம்மி.
எல்லா திறமையும் இருக்குது, பயன்படுத்துறதில்ல. நம்ம வந்து அதை யோசனை பண்ணி நல்லா பயன்படுத்தி நம்ம எல்லா வேலையிலும் நம்ம ஆளுக்கு வந்து இருக்கிற மாதிரி பண்ணி எந்த வேலையும் கேவலமாக நினைக்க வேண்டாங்க. யார் நினச்சாலும் சரி, உங்கள் ஒரு உங்கள் வந்து சொந்தக்காரங்க நினச்சாலும் சரி, பக்கத்து ஃப்ரெண்ட்ஸ் நினச்சாலும் சரி, நீங்கள் வந்து அதை கேவலம் நினைக்க வேண்டாம். எந்த வேலை செஞ்சாலும் திருப்தியாக செய்யுங்க. அது வந்து நீங்கள் முழு ஈடுபாடோடு செஞ்சீங்கன்னா அந்த வேலை வந்து சிறப்பாக இருக்குது. அது ஒன்றுங்களா ஆச்சுலா? வருமானத்தை வந்து அவங்க கம்மியாக கூலி ஏன் வாங்குறாங்கன்னா, அவங்க நிரந்தரமாக இடம் பிடிக்கிறதுக்காக இங்கே நம்ம தமிழ்நாட்டில் கம்மியான கூலி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நம்ம வந்து உடந்தையாக நம்ம இருக்கவே கூடாது. நம்ம வந்து தமிழ்நாட்டுக்காரங்க வந்து எல்லா வேலையிலையும் சமமாக அத்தனை துப்புற வேலை செஞ்சாலும் சரி, கீழ்மட்ட வேலை எந்தெந்த வேலை இருந்தாலும் சரி, எதையும் கேவலம் நினைக்க வேண்டாங்க. என்ன வந்து நம்ம தமிழ்நாட்டில் அத்தனை பேர் ஒற்றுமையாக இருக்கணும். அதுக்கு வந்து ஒவ்வொரு இளைஞரும் சரி, இனி வர்ற ஜெனரேஷன் வந்து மாறாமல் இருக்கணும்னா இளைஞர்கள் வந்து இதை வந்து மனசில் வச்சுக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க வந்து இதை முயற்சி எடுத்து எல்லா வேலையில வந்து நம்ம என்னென்ன ஈடுபடலாம், நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கவே கூடாது. ஜாலியாக இருங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு நாள் தனியாக ஒதுக்கிக்காங்கன்னு சொல்லி சொல்லிட்டு, இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அதை இருக்க சொல்ல விரும்புறது என்னென்னா, அதாவது நம்ம வெளிநாட்டில் நடந்த நிகழ்ச்சியெல்லாம் ஒரு சிலருக்கு தெரியும், நான் நா- நாடு சொல்ல விரும்பலை. அவங்க வந்து குடி போகும்போது அவங்களுக்கு வந்து பாவம்னு சொல்லி இடம் கொடுத்து கடைசியில் பார்க்கும்போது அவங்களே வந்து துரத்துற நிலமையில வந்து நம்ம குடியை இருக்கிறதுக்கு விரும்பணும் பார்த்தீங்களா? இப்போ எப்படி நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து வட இந்தியர்களை வந்து குடியிருக்கிறாங்க பார்த்தீங்களா? நம்ம வந்து வேலை செய்யறதுக்கு இயலாமல் இருக்கும்போது அந்த வேலையை அவன் செய்கிறான். அந்த மாதிரி இவங்க வந்து இப்போ எல்லா இதுலேயும் வந்து முன்னேறிட்டு இருக்கிறாங்க. எலக்ட்ரிக்கல் கடையாகட்டும், மற்ற ஷோரூம் ஆகட்டும், அது இதில் எல்லாத்துலேயும் போயிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலைமை வந்து இவங்க நிறையா வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு ஒரு வருஷம் போகும்போது நம்ம ஆளுகளுக்கே வேலை வந்து ரொம்ப கம்மியாயிரு. நம்ம ஆளுக்கு வந்து வெளியே துரத்துற நிலைமை வந்து உண்டாகக்கூடாதுங்கிற ரீதியில் சொல்கிறேன். அதுக்காக வந்து நம்ம அரசியல் ரீதியாக எந்த ரீதியாக நான் பேசலை. அதுக்கு வந்து ஆட்படாமல் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் வந்து சிந்திச்சு அத்தனை பேர் வந்து எல்லா துறையிலும் எந்த வேலையும் இருந்தாலும் சரி, எதையும் வந்து நீங்கள் கேவலமாக பார்க்க வேண்டாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளை கே நம்ம வந்து ரெண்டு டிகிரி முடிச்சுக்கிறோம், எந்த வேலையை கேவலமாக நினைப்பானா, நம்ம சொந்தக்காரர் வந்து கேவலமாக நினைப்பாங்கன்னு யாரும் வந்து தயவு செய்து நினைக்கவே வேண்டாம். ஏன்னா அவன் வந்து இங்கே வந்து முதலாளி ஆகிட்டானா நம்ம அத்தனை பேரும் வெளியே போயிட வேண்டியதான். நம்ம அடிமையில்லாத தான் பின்னாடி இரு இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்து வரும். ஒவ்வொருத்தரும் வந்து அரசியல் ரீதியாக வந்து ஒவ்வொரு கருத்து சொல்லுவாங்க. நான் அந்த அந்த மாதிரி சொல்ல விரும்பலை. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பெருமை இருக்குது, நாம் அதை காப்பாற்றி ஆகணும். அத்தனை இளைஞர்களுக்கு ஒவ்வொரு திறமை இருக்குது. ஆனால் என்னென்னா நம்ம இதை வந்து உள்ளே கொண்டு வந்து நம்ம வந்து இதை மாற்றத்தை கொண்டு வரணும். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை புரிஞ்சு அத்தனை பேர் செயல்படுங்க சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நன்றி. அடுத்த தொகுப்பில் ரெண்டாவது பாகத்தில் இந்த நிகழ்ச்சியை வந்து சந்திக்கலாம். நன்றி.